அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் அகவல் விளக்கம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. அகவல் வரிகள் அறுநூற்றி இருபத்தி ஒம்பது, அறுநூற்றி முப்பது. இந்த அகவல் வரி இதுதான். வித்தியல் ஒன்றா விளைவியல் பலவா அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி என்பதுதான் இந்த அகவல் வரி. இது வித்தியல் விளைவியல் இந்த ரெண்டு விஷயம் இதில் பேசப்படுது. வித்தியல் என்றால் வித்து, விதை, ஒரு விதையினுடைய இயல், விதையினுடைய இயல்பு. இன்னொன்று விளைவியல். ஒரு வித்து, ஒரு விதையை ஊன்றி நட்டுவிட்டால் அது நமக்கு கொடுக்கின்ற பலன்தான் விளைச்சல். அதுதான் விளைவு இயல், விளைவின் தன்மை, விளைவின் இயல்பு. அப்போ விளைவு வித்திலேதான் அடங்கியிருக்கிறது, விதையில்தான் விளைச்சல் அடங்கியிருக்கிறது. இந்த விதை சரியாக இருந்தால் விளைச்சல் சரியாக இருக்கும். விதை சரியாக இல்லை என்றால் விளைச்சலே இருக்காது. ஆனால் வள்ளல் பெருமான் சொல்லுவது அனைத்தும் வித்தும் மிக உன்னதமான வித்து, விளைச்சலும் மிக பெருவாரியான அளவிற்கான பயன் தரக்கூடிய வகையில் உள்ள விளைச்சல். அப்போ இந்த வித்தும் விளைவும் எப்படின்னா, இறைவன் படைப்பது ஒரு சாதாரண சின்ன விதைதான். ஆலமரத்தின் விதை இருக்கே, ஆலமரத்தின் விதை ஆலமரத்தை விட பெருசாக இருக்க போகுது இல்லை, ரொம்ப ரொம்ப சிறிய விதை, கடுகு போன்ற விதை. இந்த விதைதான் பெரிய ஆல விருட்சத்தைய நமக்கு கொடுக்குது. இது போன்று பல்வேறு ஆலம் காய்களையும் பூக்களையும் அதிலே இருந்து பல்வேறு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விதைகளையும் கொடுக்குது. இது ஒரு மரத்துக்கு. இந்த மரம் போகிற போக்கிலே இருக்கின்ற வழிபோக்கர்களுக்கு நிழல் தந்து உதவுகிறது. இதே போன்றுதான் ஒரு நெல் மணி, அந்த நெல் மணி நன்றாக ஒரு அறுவடை பண்ணாங்கன்னா நல்ல நல் நெல்லாக தேர்ந்தெடுத்து காய வைத்து அதை விதை நெல்லாக பாதுகாத்து வைத்து விடுவார்கள். இந்த விதை நெல் ஒரு படியோ ரெண்டு படியோ பத்து படியோ எவ்வளவு நிலம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இத்தனை படி நமக்கு வேண்டும் விதை நெல் என்று வைத்து விடுவார்கள். இந்த விதை நெல் தான் அடுத்த பயிர் வைக்க வேண்டும் என்று அந்த சீசனில் நாற்றங்கால் விட்டு அதிலிருந்து ஒரு முப்பது நாள் அந்த டைம் கொடுத்து அந்த நாற்றை எடுத்து வேறொரு இடத்துல கழனியில் நட்டு அது மூன்று மாதமோ நாலு மாதமோ இல்லை தொண்ணூறு நாளோ அந்த நெல்லின் தன்மைக்கு ஏற்ப ஒவ்வொன்றுக்கும் இப்போ ஒரு காலம் இருக்குது, அதில் அறுவடை பண்ணி எடுத்துருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படி ரெண்டு படி நெல் தான் விதை நெல்லாக இருக்கும். ஆனால் அது ஒரு ரெண்டு ஏக்கருக்கு நமக்கு பயன்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் பயிர் வச் பயிர் வச்ச பிறகு அறுவடை பண்ணிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அறுபது மூட்டை எழுபது மூட்டை எண்பது மூட்டையெல்லாம் நமக்கு வந்து சாகுபடி தரக்கூடிய ஒரு ரெண்டு மூட்டை நெல்லில் ரெண்டு படி நெல்லில் எவ்வளவு மூட்டை நெல் நமக்கு கிடைக்கிறது. அதுதான் வித்தியல் ஒன்றா விளவியல் பலவா. சிறிய அளவில் வித்து, விளைவு பெரிய அளவில் இருக்குது. அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி அப்படின்றார். அப்போ அருட்பெருஞ்சோதி தான் வித்துக்குள் ஆன்மாவாக இறைவனே இருக்கிறான். அப்போ எல்லாவற்றிலும் உயர்திணை பொருளில் மட்டும் கிடையாது, அக்ரிணை பொருளிலும் இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் மறந்து விடுவதற்கு இல்லை. அதைத்தான் வள்ளல் பெருமான் வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவாய் அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. யார் அமைத்தது? அருட்பெருஞ்சோதி அமைத்தது. அதே போன்றுதான் நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கிறோம். இந்த உடல் இது வெறும் பூத உடல் கிடையாது. பூத உடல் என்றால் ஐம்பூதமும் கலந்த உடல் என்ற பார்வையில் நம்ம பார்த்துக்கலாம். இறந்து போன பிறகு பூத உடலை மலர் மாலை வைத்து வணங்கினார்கள்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி இல்லை. இது பூத உடல் தான். உயிரோடு இருக்கும்போதே பூத உடல் தான். ஐம்பூதங்களால் ஆன உடம்பு, அதனால் இது பூத உடல். அப்போ இந்த ஐம்பூதங்கள் மாத்திரம் இங்கே இல்லை. சந்திரன், சூரியன், நட்சத்திரத்தினுடைய ஆற்றல், கடவுள். ஏன் கடவுளே நம்முள்ளே இருக்கிறார். அப்போ கடவுள் இருக்கிற இடமாக நம்முடைய உடல் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில இந்த விளைவு நமக்கு இது வந்து வித்து. நாம் வந்து இயற்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய பாடம் எப்படி என்றால், ஒரு இயற்கை மழையோ காற்றோ தண்ணீரோ நிலமோ பிற உயிர்களுக்கு எப்படி பயன்படுகிறதோ அதே போன்று நாம் நமக்குள்ளே இருக்கிற பஞ்சபூதங்களுடைய தன்மையை பெற்று பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். இதுதான் நம்முடைய பிறப்பின் ரகசியம் என்பதை உணர வேண்டும். இது ஏதோ வந்தோம் பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோம் அப்படின்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட பிறப்பு இல்லை. இந்த பிறப்பு மரணமிலா பெருவாழ்வை பெறுவதற்காகவே நாம் பெற்ற பிறப்பு தான் இந்த மனித தேகத்தை கொண்ட பிறப்பு. எனவேதான் நம்மை பொறுத்தவரை எதையும் அற்பமென்றும் ஒதுக்கிவிடக்கூடாது. நாம் வெறும் அற்பம் கிடையாது, ஒரு குட்டி பிரபஞ்சமாகவே இருக்கிறோம். சூரியன் நமக்குள்ளே இருக்கு, சந்திரன் இருக்கு, நட்சத்திரம் இருக்கு, வாயுக்கள் இருக்குது, தாதுக்கள் இருக்கிறது, கடவுள் இருக்கிறார், பஞ்சபூதங்கள் இருக்கிறது. அத்தனையும் கொண்ட ஏன் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரர், சதாசிவர் எல்லாம் எல்லாரும் இங்க இருக்கிறாங்க. பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரர், சதாசிவர், விந்து நாதம், பரவிந்து பரநாதம் உட்பட நமக்குள்ளே. இன்னும் கேட்டால் வள்ளல் பெருமான் சொன்ன ஈர் எண்ணிலை என இயம்பு மேல்நிலையில் பூரண சுகமாய் பொருந்து மெய்ப்பொருளே என்கிறாரே, இந்த பதினாறு நிலைகளை கடந்த ஒரு நிலையிலேதான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமக்குள்ளே இருக்கிறார். அதை உணரக்கூடிய ஆற்றல் பெறக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதுதான் நமக்கு இட்ட கட்டளை. அதற்காகத்தான் இந்த பிறவி. இந்த பிறவியின் நோக்கத்தை உணர்ந்து கொள்ளுவதற்காகத்தான் வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. ஒரு சாதாரண விதையிலே இருந்து நமக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாடம் எது என்றால், எப்படி இந்த வி இந்த வித்து உலகத்திற்கு எல்லோருக்கும் கொடுக்கிறதோ, பெருகி பல்கி பெருகி நமக்கு அந்த பயனை தருகிறதோ, அதே போன்று நாமும் பிறருக்கு பயன் தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவேதான் இந்த பஞ்சபூதங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, அல்லது இங்கே இருக்கின்ற எந்த பொருளிலிருந்தும் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது, பிறருக்கு உழைப்பது, பிறருக்கு கொடுப்பது, பிறருக்கு வாழ்வது, நமக்காகவும் பிறருக்காகவும் சேர்ந்தே வாழ்வது என்பதுதான் இது. விதை, விதை நெல் திரும்ப இதிலிருந்து விதையை எடுத்து வைப்பாங்க, திரும்ப பல பேருக்கு கிடைக்கும். அப்போ நம்முடைய சந்ததிகள் எல்லாமே பிறருக்கு உதவக்கூடியவர்களாக மாற வேண்டும். இதுதான் வித்தின் இயல்பாக இருக்க வேண்டும். இந்த வித்தின் இயல்பு விளைவு பலவாக இருக்கின்ற வகையில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார். அதே போன்றுதான் எல்லா விதைகளும் படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.